அடிச்ச அடியில் அரண்டு போயிட்டாங்கல்ல. நம்ம முதல்வருக்கு ராயல் சல்யூட்டுங்க அப்படின்னு யார் சொல்றா தெரியுமா? நம்ம நக்கீரன் கோபால் சொல்றாப்புல. எதுக்கு சொல்றாருன்னு தெரியுதா? திருப்பரங்குன்றம் தீபம் ஏத்தாம விரட்டி விட்டாங்கல்ல. அதாவது ராஜாலாம் முன்னாடி வர மாட்டாருங்க, வந்தா அடி விழுவுன்னு தெரியும். அதனால தான் அவர் வரல. அதுக்கு தான் மற்றவங்கள முன்னாடி ஏவலெல்லாம் ஏவி விட்டு வந்து நிற்க களம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடித்தா அப்படியே ஓடிடுவோம், இல்லைன்னா நம்ம வந்து முன்னாடி இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தாங்க அவங்க நினைக்கிறாங்க ராஜாலாம். அதை அடித்து ஓட விட்டார்லங்க முதலமைச்சர் அப்படின்னு நம்ம நக்கீரன் கோபால் பெருமையாக அப்படி பேசுகிறாருங்க, மீசையை முறுக்கி விட்டு. ஆனால் நல்லா பேசுவார். இவர் புலனாய்வு புலி இல்லை, அவர் நல்லா பேசுவார். அவன் அந்த 1020 கோடி ஊழல்ன்றாங்களே, நீங்கள் ஒரு புலனாய்வு புலியாச்சே, கொஞ்சம் போய் ஏதாவது பிடிச்சி பார்க்கறது, அதில் பாஞ்சு ஏதாவது பாருங்களேன், ஏதாவது கிடைக்குதான்னு. அதெல்லாம் பேச மாட்டேல்ல. தீபத்துக்குன்னா வந்துடுவீங்க, இந்துக்கள்லாம் வந்துடுவீங்க, முருகன்னா வந்துடுவீங்க. ஏன் நாங்கள் வந்து சாமி கும்பிட்றது உங்களுக்கு பிடிக்காது, மீசையை முறுக்கிக்கிட்டு அப்படியே வந்துடுவீங்களே. ஏங்க உங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறதுன்னே தெரில. ஏங்க நீங்களாம் எவ்வளோ பெரிய பத்திரிக்கையாளர் நாங்களாம் மதித்தோம், இப்போ தானே தெரியுது நீங்கள்லாம் யார் என்னன்ட்டு.